அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு நம்ம மதுரை மேல பனங்காடி. நம்ம மதுரை மேல பனங்காடியில மெயின் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவிலேயே நல்ல ஒரு அருமையான இருபத்தி நாலு அடி ரோட்டோடு அமைக்கப்பட்ட ஒரு வீதியில இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த திசையில தெற்கு பார்த்த மனையில அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்தே தலைவாசலும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, முன்னாடி ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. முன்புறத்தோட எழில் தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முன்னாடி அஞ்சு படி ஏறி தான் நம்ம இந்த வீட்டுக்கு போகணும். இப்போ முன்னாடி இருக்க எம்எஸ் கேட்டை இப்போ நம்ம திறந்து இந்த வீட்டோட பார்க்கிங் ஏரியா பார்த்துருவோம். இப்போ இந்த பார்க்கிங் ஏரியா பாருங்க, தளத்தில் முழுவதுமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அது போக வாலில் டைல்ஸ் ஒட்டி ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வாலில் டைல்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. தளத்தில் பூராமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் சென்ட் மனையில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோடு அமைஞ்சிருக்கு. முதல்ல எம்எஸ் கேட் கடந்துட்டோம். அடுத்து இப்போ தலைவாசல் பாதுகாப்புக்காக இன்னொரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாவது எம்எஸ் கேட்டை நம்ம திறந்துருவோம். இப்போ பாருங்க, முன்னாடி ஒரு தலைவாசல் கதவு அருமையாக உட் ஒர்க் பண்ணி சூப்பராக பாலிஷ் பண்ணி நீட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடி கிரானைட்ல படி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். ஹாலில் பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் மேலே ஃபால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட அட்டகாசமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்கு. தளத்தில் பூராமே நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாசி லுக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தலைவாசல் பக்கத்துலேயே நல்லா பெரிய ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா பூஜா கப்போர்டு மல்டிமீடியா டிவி யூனிட்டோட இணைக்கப்பட்டிருக்கு. அருமையாக வேலை பார்த்துருக்காங்க. இந்த இப்போ ஹாலோட ஸ்பேஸ் பாருங்க, மேலே சீலிங்கு அருமையாக பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட ஸ்பேஸும் பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஸ்பேசியஸாக தான் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமோட இணைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பெட்ரூம், இதற்கு நேர் எதிர் திசையில் இது ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட முதல் பெட்ரூமை பார்த்துருவோம்.
பாருங்க, நான் என்ட்ரன்ஸ்லேருந்தே காட்டுறேன். இந்த பெட்ரூமோட ஸ்பேசியஸ் பார்த்துக்கோங்க. நல்ல நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோக இந்த பெட்ரூமில் ஒன்றுக்கு ரெண்டு ஜன்னல் இருக்குது. அதுபோக மேலே சீலிங்லேயும் ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுபோக அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுபோக பாருங்க, லாஃப்ட் முழுவதுமே கப்போர்டு பண்ணப்பட்டிருக்கு. அதுபோக தனியாக ஒரு வார்ட்ரோப்பும் கொடுத்துருக்காங்க. அதுபோக வித்து ட்ரெஸ்ஸிங் டேபிளோட இது மிரரோட அமைஞ்சிருக்கு. நல்ல நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸு தளத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இப்போ நம்ம பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு லூவர் கிளாஸ் போயிச்சு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுபோக டாய்லெட் வால் முழுதுமே டைல்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா சூப்பராக மாட்டி கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். பாருங்கள், செல்ஃபோனுக்கு கூட தனியாக சார்ஜருக்கு ஒரு வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட அருமையாக அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பெட்ரூம் நேர் எதிர் திசையில தான் அடுத்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம அந்த பெட்ரூமையும் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம்லையும் நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. செல்ஃபோன் சார்ஜுக்கு உட்டு உட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு வார்ட்ரோப் வேறு கொடுத்துருக்காங்க. அது போக இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. லாப்ட் முழுவதுமே கப்போர்டு பண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த பெட்ரூம்லையும் இது மிரரோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் நம்ம பார்த்துருவோம். இப்போ இந்த பெட் இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஃபேன் வச்சு கொடுத்துருக்காங்க. வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம இந்த ரெண்டு பெட்ரூமையும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ திருப்பி இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த டிவி யூனிட்டை அப்படியே நம்ம கடந்து போனோம்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, அப்படியே அதற்கு பக்கத்தில் கிச்சன் ஆரம்பிக்குது. இது கிச்சனோட என்ட்ரி ஏரியா. இப்போ நம்ம இந்த கிச்சனில் என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோன்னா லெஃப்டில் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, அதை ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பாருங்கள், பாட் டைப்பில் கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. இதுவும் மாடுலர் கிச்சன் செட்டப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அது போக பாருங்கள், வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு, கான்செப்ட் டைல்ஸு. அடுத்ததாக எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. பாட் டைப்பில் கிரானைட்டில் மேடை அமைஞ்சிருக்கு. அடுத்து கப்போர்டு ஒர்க்கு வித் மிரரோடய அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் செட்டப் அப்படியே இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனோட வார்ட்ரோப் பார்க்குறோம். இந்த கிச்சனுக்கு ஒரு வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அடுத்து இந்த லாஃப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். பாருங்க, கிச்சன் லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அதுபோக கிச்சனில் பார்த்தீங்கன்னா வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதியும் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக நம்ம இந்த கிச்சன்லேருந்து செப்பரேட்டாக ஒரு டோர் கொடுத்து ஓடிஎஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. பாருங்க, தளத்தில் பூராமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஓடிஎஸ் ஏரியாவில். அடுத்து வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அதுபோக வாஷிங் மிஷினுக்கு சுவிட்ச் போர்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அங்கனக்குள்ள குழா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த ஓடிஎஸ் ஏரியாலனால நல்ல காத்தோட்டமும் வெளிச்சமும் நமக்கு இந்த கிச்சனுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் சென்ட் இடத்துல இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. வித் ரோடோட இது ரெண்டே கால் சென்ட், இருபத்தி நாலு அடி ரோட்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையில ஒரு தெற்கு பார்த்த தலைவாசலோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டே கால் சென்ட் இடத்துலயே எழுநூறு சதுரடி கட்டுமானத்துல பார்க்கிங் வசதியோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் இருக்கு, ரெண்டு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கு, மாடுலர் கிச்சன் இருக்கு, பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, வார்ட்ரோப் இருக்கு, கப்போர்டு இருக்கு. இந்த இடத்துக்கு லே அவுட் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க, பில்டிங்க்கு அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. விலை பேசிக்கலாம். பாருங்க, மேலே மாடி முழுவதுமே தட்டோடு ஒட்டப்பட்டிருக்கு. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாருங்க, சுற்றிலும் வீடுகள் இருக்கு. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க, விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க மனசுல பட்டதை கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே.